டேய் டேய் வீமா, நான் என்ன சொல்றேன்னா மல்யுத்தம் செய்ய வேண்டும்.
ஆ டேய் துரியோதனா, ஆ ஓ ஆ ஆமா, இதுல எங்க உயிர் நடக்குது?
வியாபாரியா என்னது இங்கயா?
வாடா சண்டை, வாடா மல்யுத்தம், மல்யுத்தம், சண்டை, பந்து யுத்தம்.
நான் வரலடா.
ஏய் நீதானே கூட்டா சரியா இல்லையடா?
டேய் இருடா இருடா, வரடா வரலான்னு பாக்குறேன்.
சண்டை,
அதான் சொல்றேன் வா நானு. ஏய் என்ன
டேய் மல்யுத்தம், பந்த யுத்தம், சண்டை, உன்னோடு என்னோடு கண்ணு.
ஆ டேய் வா. அட கம்யூனிட்டி வாடான்றேன். அர்ஜுன் அப்படியா? ஏய் ஏய் இருடா இருடா இருடா.
என்ன
ஐயோ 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 இருடா இருடா. ஐயோ மூட்டை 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 நல்ல வேலை அவரு வந்து என்ன காப்பாத்துது பஞ்சு.
சண்டை? டேய் சண்டை மூட்டை அட மல்லு சண்டை செய்ய எதிர்த்தார் இருவர்களும்.
ஐயோ ஐயோ ஐயோ. என்ன அதேதான்? அட மொகல வழியா நல்லா பாடுறான் ஆடும்போது காட்டுல இருந்தா பாரு, இவனுக்கு சத்தம் இல்லை இவனுக்கு. இவன் என்னடா
சத்து இல்லாத பசங்க
அப்படின்னா இந்த கம்யூனிட்டிக்கு சத்து இல்லையா இருக்குது. நம்மளே போய் நாட்டில இருந்து அறுசுவை உணவு முப்ப.
பிஸ்கட் பாருங்க.
ஓ அப்பா, என் கூட என் கூட பதினஞ்சு பேர் அதான் சாப்பிட்டுங்கிறீங்களாப்பா? ஆஹா. ஓ ஏய் நல்லபடியோடு முப்பத்தி ரெண்டு பிரகார பத்திரத்தோட அறுசுவை உணவு சாப்பிட்டு இந்த கம்யூனிட்டிலாம் நல்ல திட்டக்காட்சியும் இருக்கும். ஏய் உடம்பிலே உரமில்லாதவனே தமிழனை பார்த்து வாரா விசைக்கு வாரா மெல்ல.
டேய் வாடா.
இவர் மல்லு சண்டை செய்ய எதிர்த்தார் இருவர்களும்.
டேய் அடிக்கிறாடா, டேய்
அட தேவடியாளுக்கு தாப்பால் போடவனா திடீர்னு வந்து குறுக்கணும்.
அடிக்கிறாடா, டேய்
இல்ல கேக்குறேன். ஆ ஏண்டா
வயசுல பெரியவன்டா, வயசுல பெரியவன்டா, வயசுல பெரியவன்டா.
முடி கூட இல்லைங்க புடிக்கிறதுக்கு.
கண்டவனுக்கு பிறந்தவன ரெண்டு கையும் பிடிச்ச நாயா அடிக்காரா துரியோதனா அடிக்காத என்ன மயிர் இருந்தா அடிக்கிறதா?
அப்பா
அப்பா நான் உங்க அம்மாளுக்கு காமிச்சானா?
துரியோதனா துரியோதனா அப்புறம்னா பீமா, இதோ பூமியா பார்த்து தாங்க முடியவில்லை.
இன்னும் அப்பான்றவன்? ஆ கீச்சுக்கு போது காலை கொஞ்சம் நெருக்கி வை, இப்படி வைக்காத.
இதோ பீமா பூமியா பார்த்து தாங்க முடியவில்லை.
ஆ
சத்தமா சொல்லுவாரு அவரு.
வெங்கலப்பாறையிலே பீஷ்மாசாரியம்
ஓ பக்கத்து மத்திய சொல்லு மாமா நீ. மாமா சொல்லு மாமா நீ.
பீஷ்மாசாரியம்
ஓ
ஆ
பரசுராமரும் சண்டை போட்ட இடம் வெங்கலப்பாறை விளையாட வேண்டி வெங்கலப்பாறை சென்று அங்கே போட்டாங்களா?
ஓ ஆ
சரி, வெங்கலப்பாறை வந்து விட்டோம். இடத்துல யுத்தம் செய்தா அப்பா வெங்கலப்பாறை.
உட்கார வை கம்முடா.
ஆ
ஏன்டா என் தாக்கார சும்மா அப்பா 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 நீங்க.
எங்க வெங்கடா பாறைக்கா?
வெங்கலப்பாறை செல்ல வேண்டும். வெங்கலப்பாறை சென்று பரசுராமரும் பீஷ்மாசாரியம் சண்டை செய்த இடம் அங்க வெங்கலப்பாறை செல்லுங்க.
ஏய் போடாங்க வெங்கடா பாறை போ.
அந்த இடத்துல மல்யுத்தம் எப்படி தெரியுமா?
ஆ
ஆமா ஆமா அண்ணன் தம்பி நாம.
மாமா இவன் அண்ணனுங்க.
ஏண்டா பீமா, என்ன பண்ணுவாங்க தெரியாது.
கண்புறத்துக்கு நடு மத்திய இருக்குது.
ஆ இங்க மத்தியில இருக்குதா?
ஏன்னா இது இந்த மத்திய எனக்கு ஒண்ணும் இல்ல.
எந்த மத்தியில இருக்குதா? ஆ டேய் ஏய் மல்லா நில்லு.
நீ என்ன வச்சுக்க வாடா.
எல்லாம் கை தட்டு, எல்லாம் கை தட்டு, கை தட்டு, கை தட்டு. அட கதையை எடுத்தானே.
நீ வரல போய் புழுவுறியாடா டேய்? பாக்க மதியானத்துல கூட புழுவிருக்கலாம்டா.
ஐயா, பீமா தன்னுடைய உடல்நிலை சொல்லிட்டான்.
ஆ ஆ சொல்லல இன்னும் நானா நான் போன ஊர்ல சொல்லிட்டேன்.
நீ எப்ப சொன்ன? உன்னுடைய உடல்நிலை எங்க இருக்கு? ஓ, போன ஊர்ல சொன்ன, இந்த ஊர்ல சொல்ல.
இங்க சொல்லணுமாப்பா?
ஆமா,
ஆடா வெட்டி மாதே விமஜானே உயிர். ஓ மூட்டா இங்க பாரு.
இங்க பார்த்தேலியா துரியோதனா, பீமன் என்ன பண்ணா?
ஆ ஆ எனக்கு கண்ட மாதிரி தான்.
ஆமா, கண்டகா துரியோதனா.
ஆமா, நான் உனக்கு வெட்டி தேடி வைக்கிறேன்.
நீ என்ன பண்ற?
ஆ ஆ இதே ஒன்றும் தப்பு இல்லை.
வெற்றி மதம் இதுல துரியோதனா தெரிஞ்சுக்கோ.
பாட்டி எழுதி வைக்காம பாரு.
ஆமா,
அந்த ஒக்கால போய் கூட என் ஓரம் வச்சுனா தான் எழுதி வைக்கிறான்.
ஓஹோ, ஆமா,
அவனுக்கு சாதகமா எழுதி வைக்கிறான். இப்போ இம்மா கூட நிக்குதா? இது எல்லாம் எதுக்கு நிக்குதா? அவனுக்கு சாதகமா நிக்குது, எனக்கு பாதகமா நிக்குது எல்லா குடும்பம்.
இப்ப என்ன எப்ப முடியும்னு பாக்குறாங்க.
அதான். ஆமா, இவன் வேலை எப்படா முடியும்? நம்ம எப்ப இங்கிருந்து போறது? இப்போ ஓடிக்கிறது எல்லா மனுஷனையும் இப்போ அதான் ஓடிக்குது. இப்போ அட சும்மா பேசுங்கிறாங்களே, எப்படா அவன் வேலை முடிப்பான்?
ஓடிக்குதா பாத்தீங்களா?
எப்ப மேலே போய் படுப்பான்? ஆனா மூஞ்சி தான் தெரியும். நான் எப்ப நேரமா ஏய் இது இல்லைனா என்ன வேற ஒன்று சொல்லிட்டு போறடா. ஏ வேலை செய்டா. அட தரைமுக செங்கோ இந்த தரணி எனக்கு அட வருவோம் என்ன செய்யலாம் எனக்கு இருக்குதே வந்து பாரா. நான் என்ன சொல்றேனா, ஏய் நீ மனிதன் தான். ஆடாதரு, நீ மனிதன் தான், நானும் மனிதன் தான். மனிதனுக்கு மனிதனுக்கு உயிரிலே மாறுமா? உயிரில மாறாது. உனக்கு எங்க இருக்குதா உயிரே, அதே மயிருக்கு தான் எனக்கு உயிர் இருக்குது.
சரி, அப்படின்னா இப்ப யார் அடிக்கணும்?
அவனே வச்சு போட்டோம், அவனே வச்சு போட்டோம். தண்ணி கொடு.
டேய், அட கட்டை எடுத்தானே பீமன், எடுத்தானே.
ஐயோ ஐயோ, உயிர் போக போகுது, உயிர் போகலான்னு சாவ போறான், செத்துடலான்னு நினைக்கிறேன், செத்துட்டு போறான், செத்துட்டான்.
ஆ, ஐயா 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 ஆ, ஐயா
தாண்டா சொல்லிட்டு
ஐயா
ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ, மகாராஜா, இன்னும் கொஞ்ச நேரத்துல நமக்கு அதேதான்.
ஐயோ மாறல தான் அடிச்சீங்களா?
ஐயோ ஐயோ தான்.
அப்ப நீ யாரும் அடிச்சுக்க மாட்டீங்கப்பா?
நாங்க யாரும் அடிச்சு
நான் எதுவும் அடிச்சுன்னு போனோமாப்பா?
வேற யார் உனக்கு செய்வாங்க?
எல்லாம் தலையாடுது பாரு. ஆனா நாங்க அடிக்கிறோம் ஒன்னாயிரம் சொல்லிட்டா பாத்தியா? அம்மா வெறி கொண்டு வரீங்கப்பா.
அம்மா நல்லா சேர்ந்துக்கிறேங்க.
ஓ ஏய்
ஆமா, நல்லா செஞ்சுக்கிறீங்க.
ஓ, ஆமா,
பாட்டு பாரு, பிசுக்கு நாட்டுல உடனே மயில மொன மயிறு உயில யாரா டேய் பையா அண்ணா அடி பாருப்பா.
ஐயா, தட்டாத
கையாளுங்க,
தட்டாத.
கை தட்டாதீங்க, கை தட்டாதீங்க.
அவங்கெல்லாம் எங்க ஆளுங்கய்யா, அவங்கெல்லாம் எங்க ஆளுயா.
இப்ப யாரும் காய் தர மாட்டீங்கப்பா,
தட்ட மாட்டாங்க,
யாரும் காய் தர மாட்டீங்கப்பா.
தட்ட மாட்டாங்க.
இப்படியே உட்காந்து வரேன் நானு.
அப்படியே இரு,
நீங்க எப்ப வீட்டுக்கு போறீங்க நான் பாக்குறேன்.
ஒருத்தர் கூட தட்டாதீங்க.
பாப்போம். நீ கை தட்டினா தான் அடுத்த வேலை போய் பார்ப்பேன். கை தட்டல அப்படியே தான் உட்காந்து உட்காந்து சாப்பிடாம போட்டு. அப்ப கை தட்டுங்க, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு.
இந்த மாதிரி உன் ஆளு உன் ஆளு ஒரு ஆள் தட்டுறான் பாத்து.
எல்லாம் வீட்டுக்கு போ. துரியோதன அடிச்சு பீமா சத்துட்டான். எல்லாம் வீட்டுக்கு போங்க, எல்லாம் வீட்டுக்கு போய் நல்லா ஆறு லிட்டரு நல்லெண்ணெய், ஒரு பண்டல் புளி மார்க்கு சீக்கா தூள், அவளு பலாவர அவுத்துக்கீரை எல்லாம் ஏத்தாந்து நம்ம வீட்டுல வைங்க.
கேட்டுங்க.
மிட்டாய் துணு மோல அவனுக்கு ஏது வீடு அலுவல் நம்ம வீட்டுல தான். அவன் அவனே செத்தாலும் நான் தான் தூக்கி போடணும். எந்த பக்கம் போனாலும் நமக்கு சாதகமா இருக்குது.
நீயும் துரியோதனன் சண்டை போட்டதை நான் மெச்சினேன் மெச்சினேன் மெச்சினேன். எழுந்து
சபாஷ்.
அப்பதான் அப்ப வீடியோ
ஃப்ரண்ட்ல போயிருங்க.
ஐயோ மகனே அரவானே, உன ஐவர் கடபலி வைத்தாரடா. பாலா மகனே அரவானே, உன பாண்டவர் கடபலி வைத்தாரடா. என் பாலா மகனே அரவானே, பாண்டவர் கடபலி வைத்தாரடா. இந்த சொத்துக்காக ஆசைப்பட்டு சுந்தீரான அழி கொடுத்தேன். ஓ கண்ணே,
போடு போடு. நவரு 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 நவரு. போ, எடை போ, எடை போதும், போ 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 போ. போதும். ஏய், எடையா போங்க. போ போ போ. போமா, எடை போமா. வழி விட்டாதான் நான் அடுத்தது போக முடியும். போ போ. ஏன் நின்று வழி நவரு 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 நவரு. எல்லாம் கும்பலா அப்படியே வந்து நின்னுக்கிறீங்க. ஆமா.
மிக விமர்சையாக நடைபெற்றது. அதை முன்னிட்டு ஆந்திர மிக விமர்சையான முறையில் துரியோதனன் படுகளம் நிகழ்ச்சியும் நடந்தேறியது.